கொளஞ்சி மாஸ்டர், எப்பவுமே நம்ம தண்ணி அதிகமா கொதி வந்தாதான் கொட்டுவோம். எதுக்காக சொல்லுங்க?
தண்ணி கொதி வந்தாதான் அரிசி நல்லா வெந்து சாப்பாடு நல்லா பூத்து கொடுக்கும்.
நமக்கு அந்த டைமிங்ல பதத்தோட கிடைக்கும் இல்லையா?
ஆமாம்.
சரி சரி.
கொதி வந்தால் தான் அரிசி நீளும்.
கொதி வந்தாதான் அரிசி நீளம்.
அரிசி நீட்டாக நீளும்.
இல்லைன்னா நீளுதா உடையுதான்னு தெரியாம நம்ம அள்ளி அள்ளி பார்த்து அதோட பதம் மாறிடும் இல்லைண்ணா? பாயண்ணா, நீங்க நின்று பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்க வாங்க, ஏதாவது சொல்லுங்க வாங்கண்ணே. ஆ? எப்பவுமே அடுப்பு பத்த வச்சு வட்டா வைக்கும் போது எந்த வேலையும் பக்தியோட நம்பிக்கையோட செய்யறீங்க, பிஸ்மிலான்னு சொல்லி செய்யறீங்க. அது எதுக்காகண்ணே?
கடவுள் பேரில் பாரத்தை போட்டு அதனால் அந்த அந்த பிஸ்மில்லான்னு சொல்லி வைக்கிறது கடவுளுக்கு.
நீங்க செய்யற வேலையை கடவுளுக்கு ஒப்படைச்சு செய்யறீங்க, அதுதான் நம்பிக்கையும் உங்களுடைய அந்த
ஆமாம், நல்லது குறை நிறை எல்லாம் அவரோட சரி.
அவரோட. சரி, ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணே. அரிசி கொட்டின உடனே அள்ளி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, மூணு நிமி மூணு மூணு தடவை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு அரிசி அப்படியே அதில் அரிசியில் இருக்கிற குழகுழப்பு கஞ்சித்தன்மை வெளியில வந்துடும். ரெண்டாவது நீண்டு வரும், மூணாவது துண்டு துண்டா உடையும். இதை சரியா நீங்க புரிஞ்சுக்கிட்டா நீங்க வடிச்சு கொட்டுறதுக்கு பயப்படவே தேவையில்லை. பிரியாணி பொறுமையா நிதானமா செய்யணும், பயம் இல்லாம செய்யணும். டாக்டர் சீதாராமன், நீங்க மலையனூர்ல செஞ்ச பிரியாணி ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அது இல்லாம நீங்க உப்பு காரம் பார்த்துட்டு செம்மன்னு சொன்னது ரொம்ப டாப்ல ஓடுது வீடியோ. அந்த வீடியோ பாத்தீங்களா? பாத்தீங்க? ஒரு நம்ம செய்யற உண்மையான ஒரு செய்முறையும் அந்த அளவும் சொல்றோம்ல, நிறைய வளர்ந்து ஒரு மாசம் வளர்ந்து வந்துருவாங்களா?
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா வளர்ந்து வந்துருவாங்க.
என்னோட நண்பர் தனியாக ஒருத்தர் கடை வச்சிருக்காரு. அவர் எப்போ வச்சுன்னு கேட்டேன். உங்களோட விளம்பரம் குட்டி பிரியாணியை பார்த்து தான் நான் கற்றுக்கினேன். ஒரு நாள் நேரில் வந்து பார்த்தேன்னு சொன்னார். நீங்கள் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி இன்றைக்கி கடை வச்சு ஒரு நாளைக்கு இருபது கிலோ பிரியாணி ஓடுதுங்க அவருக்கு.
ஓகே ஓகே, நல்லா இருந்தா போதும்ல.
கண்டிப்பாங்க.
சரி, எத்தனை முறை உங்களுக்கு அரிசியை அள்ளி உடைச்சி காமிச்சாலும் அரிசி நீண்டு வரணும், இந்த மாதிரி துண்டு துண்டா உடையணும், அரிசி இருக்கிற கொழகொழுப்பு தன்மை போகணும்.
உடையும்.
மூணு நிமிஷத்துக்குள்ள நீங்க வடிக்கணும். நண்டுசேகரண்ணா, ஒரே உலையில ஐம்பது கிலோ வடிச்சு ரெண்டு வட்டாவா கொட்டுறோம், சரிங்களா?
ஆ சொல்லுண்ணா. ஆ கொட்டுறோம்.
ஃபர்ஸ்ட் ஒரு லேயர், ரெண்டாவது லேயர், மூணாவது லேயர்.
ஆமாம், லேயர் ஆ
இது ஏன் அப்படி கொட்டுறோம்னா, நமக்கு அடியில மசாலா தண்ணியோட தலை தலைன்னு இருக்கும், அதுக்கு மேல கொஞ்சம் தண்ணீர் வரும், மேல சுத்தமா வராது.
இருக்கும். ஆமாம், வராது.
அப்போ ஒரு முப்பது பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ், ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் இந்த அளவுல லேயர் லேயரா கொட்டினீங்கன்னா ஒரே பக்குவமா ஒரே பதத்துல உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும்னா.
ஆமாம், ஆ
இங்க பாருங்க, உள்ள காட்டுன ஃபர்ஸ்ட் லேயர் கொட்டிருக்கோம்.
கிடைக்கும். ஆமாம்,
அப்படியே இந்த ஆயிலு, அப்படியே இந்த தண்ணி மேல வருதானே.
கண்டிப்பாக.
இந்த அரிசியை கூட அள்ளி காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே இப்படி அழுத்தும் போது நசுங்கின மாதிரி இருக்கானே.
ம் ஆ ஆ ஆமாம், வெந்திருக்குது.
அப்போ அதை விட ஒரு வேக்காடு இது வெந்திருக்குல்லண்ணே, உடையல இல்ல?
ஆ உடையல, வேக்காடு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
சரி, ஓகே. ஆமாண்ணே, இதுதானே இந்த பக்குவத்தை கத்துக்கிட்டா பிரியாணி சூப்பரா இருக்குண்ணே.
சரி.